அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க இப்போ பேர்களுக்குண்டான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த முனியராஜ் அப்படிங்கிற பேருடையவங்க குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படித்து ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மக்களை நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட இலக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். முனியராஜ் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு உங்கள்கிட்ட. மூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து மனைவியோட கைதாங்க ஓங்கி இருக்கும், மனைவியோட முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டுங்க. ஏழாவது பாயிண்ட்டு, பேச்சால் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, யூரினரி பிரச்சனை உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட்டு, பணம் தேவைக்கு கிடைக்குங்க, பண தட்டுப்பாடே உங்களுக்கு இருக்காது. பத்தாவது பாயிண்ட்டு, அப்பாவுடைய வேலையோ தொழிலோ உங்களுக்கு கிடைக்கும். பதினோராவது பாயிண்ட்டு, அப்பாவால் ஜீவன முன்னேற்றம் உண்டு. பதினா பன்னெண்டாவது பாயிண்ட்டு, உங்களின் முன்னேற்றத்தை காணும் பாக்கியம் அப்பாவுக்கு கிடைக்காது. பதிமூணாவது பாயிண்ட்டு, அப்பா வழி உறவினர்கள் கூட விரிசல்கள் உண்டு. பதினாலாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, கண் பார்வை குறைபாடு பிரச்சனை உண்டு. பதினாறாவது பாயிண்ட்டு, காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. பதினேழாவது பாயிண்ட்டு, மூத்த பிள்ளை வந்து முன்கோபியாக இருப்பாங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸும் கூட பிறந்தவங்களுக்கு பகையாவாங்க. இருபதாவது பாயிண்ட்டு, எதையும் எதிர்பார்த்தா உங்களுக்கு நடக்கவே நடக்காதுங்க. ஆனால் சாதாரணமாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பா வழியில் விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்ச கொண்டு அவன் நினச்சி ஆத்மா சாந்தி அவசியம் செய்யணுங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, அம்மா அப்பா கிடையே ஒற்றுமை குறைபாடு பிரச்சனை உண்டு. இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் குழந்தை மேலே அதிகமான பாசமும் அதிகமான எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. பன்னெண்டாவது பாயிண்ட்டு, பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. ஆனால் பொடி வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு, அல்லது பேச்சில் உள்கூத்து வச்சு பேசுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, அல்சர் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஏழாவது பாயிண்ட்டு, தாய்மாமா எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். இருபத்தெட்டாவது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. முப்பதாவது பாயிண்ட்டு, நகை அடமானம் வச்சுருப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு, உங்கள் மனைவியை உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க. அவங்க எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுறாங்கன்னு உங்களால் கெஸ் பண்ணவே முடியாது. முப்பத்திரெண்டாவது பாயிண்ட்டு, உங்கள் வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. இதனாலே உங்கள் குடும்பத்தில் வந்து க மன வாழ்க்கையில் பிரச்சனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அவசியம் சரி செய்யணும். முப்பத்தி மூணாவது பாயிண்ட்டு, பக்கத்து வீட்டுக்காரங்க பகையாவாங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு, வருமானம் உயர்வு உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு மேரேஜுக்கு அப்புறம் முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில சூடு உங்களுக்கு இருக்குங்க. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் ஆன்லைன் பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா நஷ்டத்தை சந்திப்பீங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தில் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு சொந்தக்காரங்களை எந்த சப்போர்ட்டும் இருக்காது, எந்த ஒற்றுமையும் இருக்காது. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட்டு அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு அப்பா வந்து உங்கள் தாத்தாவுக்கெல்லாம் திதி திருப்பணமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அவசியம் இதை திதி திருப்பணங்களை கொடுக்கணும். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு அப்பாவை கூட பிறந்தவங்க ஒருத்தங்க மனவ ஒருத்தவங்க வந்து விலக்கி வச்சிருப்பார் பேச்சுவார்த்தை எல்லாமே அப்பா. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. நாற்பத்தி ஏழாவது point Aadhaar card, voter I D இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திப்பீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் மனைவிக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க, அவங்களால நிலையான முடிவு எடுக்க முடியாது. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க உங்கள் குடும்பத்தில். செய்வன அப்படிங்கிறது வந்து அதுக்குண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் உளைச்சல்கள் இருக்கும், தரையில் உட்காந்தாலே கால் மரத்து போகிறது இருக்குங்க. தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. பாத எரிச்சல் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அவசியம் இந்த செய்வனை நிவர்த்தி செஞ்சால் தான் உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. இல்லை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. இந்த செய்வனைக்கு வந்து மூணே மாதத்தில் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்குதுங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா தான் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அருள்பாலிக்க நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் முனியராஜ் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.